அழிக்க ஓர் உத்தமன் உலகினில் இருக்க, உத்தமன் உலகினில் இருக்க. அகத்தவும் தன்னை அழிக்க ஓர் உத்தமன் உலகினில் இருக்க, உத்தமன் உலகினில் இருக்க. தன்னை மீறி ஏனோ துடிக்கின்றான் தான் பழியை இவன் சுமக்க, தான் பழியை இவன் சுமக்க. தன்னை மீறி ஏனோ துடிக்கின்றான் தான் பழியை இவன் சுமக்க, தான் பழியை இவன் சுமக்க. அகத்தவும் தன்னை அழிக்க ஓர் உத்தமன் உலகினில் இருக்க, உத்தமன் உலகினில் இருக்க. ஆதவா, வல்லாள கண்டனை தவம் இருக்க அனுப்பி இருக்கின்றேன்.
அனுப்பி இருக்கின்றோம்.
இந்த தவத்தால் வரம் பெறுகின்றானோ இல்லையோ, அழிவுக்கு வழி தேட போகின்றான்.
போகின்றான்.
எப்படி தெரியுமா?
எப்படி ஐயா?
ஒரு பெண் கர்ப்பத்தில் பிறந்த ஒருவரால் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற வரத்தை பெறப்போகின்றான்.
கூடாது
பெண் கர்ப்பத்தில் பிறக்காதவன் ஒருவன் இருக்கான். யார் தெரியுமா?
யார் ஐயா?
என்னுடைய தாத்தா உமா மகேஸ்வரன் நெற்றி வியர்வையில் பிறந்தவன் வீரபத்ரன் இருக்கின்றான்.
பிறந்தவன்
அந்த வீரபத்ரனால் இன்னவனுக்கு அழிவு ஏற்பட போகின்றது.
ஏற்பட போகின்றது.
இன்னவன் வரத்தை பெறுவான், அன்னவனால் அழிவான்.
அழிவான்.
அது அன்னவனுக்கு தெரியாது. கலகத்தை மீட்டிருக்கின்றோம்.
வந்த வேலை முடிந்து விட்டது.
ஆமாமா, இந்த கலகத்தால் நன்மை ஏற்பட போகின்றது.
போகின்றது.
அதற்கு முன்பதாக என்னுடைய தாத்தா உமா மகேஸ்வரனை சந்தித்து, தாத்தா உங்களுக்கு அரக்கனால் உங்களுக்கு அழிவுதை பட போகின்றீர் என்ற விவரத்தை சொல்லி அன்னவருக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும்.
சந்தித்து
புறப்படு போகலாம்.
புறப்பட ஐயா.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரே நாயகம் கொடுத்தேன்.
போங்க.
ஆயத்தம் கொழுந்தே பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல் அச்சுதா அமரரேனே ஆயத்தம் கொழுந்தே இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும்.
இல்லையே
இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும்.
பையனா அப்பா
அச்சுவை பெரினும் வேண்டே அரங்கமா நகரூராய்.
யாரு?
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன் அச்சுதா அமரேனே ஆயத்தம்
ஐயா மகா பிரபுவே, முக்கன் படைத்த மூலாதார பொருளாக விளங்கக்கூடிய உமாபரமேஸ்வரனை குறித்து கடுமையான தவத்தை செய்ய போகிறேன்.
செய்ய போகின்றோம்.
அதனாலே எனது பாரியாளர்கள் விளக்கக்கூடிய மிசாசினிடத்திலே ஒரு சில வாவார்த்தை பேசிவிட்டு அதன் பிறகே கைலாயம் செல்ல வேண்டும். நான் அழைத்தேன் என்று கையோடு துரிதமாக
அப்படியாகட்டும் ஐயா.
வெள்ளிக்கிழமையில வீடு முழுகையில வெள்ளிக்கிழமையில வீடு முழுகையில
வழி கொண்டவன்.
வா, எனக்கு ஃபேமிலியை மட்டும் அனுப்பிச்சுடு, தனியாக கட் பண்ணி.
வினோதமாய் வருகின்றேனே.
ஓய், நம்ம ஃபோனை குவாலிட்டி எப்படிடா வீடியோ?
ம் வரேன்டா. ரெண்டு அபிமானம்
ரெண்டு அபிமானம்.
ஆமா.
இதெல்லாம் என்னடா வசனம்? இதெல்லாம்
இது
ஆ.
நாடகம் இல்லாம முடியாது.
இது மகாபலிபுரம் டைம் வந்தாங்க.
யாரா
மாமா கல்யாண நாள் அப்படியே கூட்டின்னு போயிட்டாரு.
ஓ ஆ
எல்லாம் புதுசு புதுசாக இருக்கிறாங்க ஆளுங்க.
புதுசு கிடையாது, புதுசா.
ஆ.
அவன் புதுசு கிடையாது.
ஆ.
இந்த வருஷம்
ஆ.
ஏதோ ரெண்டு வயசு ஏதோ பயமா இருக்காரு.
ஆ.
வரல.
ஏன்
தெரியல.
ஏன் மறுபடியும் இந்த மாதிரி பிடிச்சிக்கிறாங்க?
அது மாற்றி ஆரம்பிச்சு வச்சிருந்தாங்க.
அனுப்பிச்சதா?
ஆமா, அது மூணாம் வாரமா என்னன்னு தெரியல. அது ஒன்றா வேலை ஒன்றா வாரம் மூணு மாசம் தாலி கட்டவனுக்கு
அடுத்த வாரம்.
அது சுத்தத்தில் முதல் வாரம் மட்டும்
ஆ.
சொன்னாங்க. நீ மூணாம் வாரம் எப்படி
அப்ப மூணாம் வாரமா அஞ்சாம் வாரம்? மூணாம் வாரம்.
மூணாம் வாரம்.
இந்த சனிலாம் போய் துண்டு போட்டு வச்சுருந்தேன்.
தெரியல. அது
வீடு வேலை ஆ.
பார்க்கல. போராட்டம் என்னன்னு பார்க்கல. அதெல்லாம் தெரியல.
ஏய், வெத்தமா தான் எல்லாம் வீடு தெரியுதுடா.
கேட்கலாம், எவ்வளோ ஆகும்?
போட்டு போட்டு வீட்டுக்கு வந்தாங்களா? வச்சாங்க நம்ம சேர்ல எல்லாமே சேர்.
தேவையா சரவணா அடி நாளாகத்தான் கண்ணே என்ன விட்டு ஆளான நான் முதல அருமை கேட்டு நான் நடந்தேன்.
அதுதான் பசங்க நான் கேட்டுன்னு சொல்றேன். அது அதை வச்சா எங்களுக்கு பத்து நாள் கரெக்டாக தண்ணி
அடி
கரெக்டாக போயிடாதான் அது வரைக்கும்
அருமை கேட்டு
முருகவாதம் ஒரே ஒரு என்ன முருகவாதம் ஒரே ஒரு முருகர் கோயில் கிருஷ்ணன் தெரியுங்களா? அப்புறம் அவர் கூட நான் பஸ் ஸ்டாண்டில் ஃபுல்லாக போனோம். இந்த சொல்றது ம் என் வீட்லயும் வீட்டுல எல்லாம் ஆ
டேய், என்ன நினைக்கிற நீ?
என்ன
என்ன நினைக்கிற?
நான் என்ன நினைக்க போறேன்?
பதினேழு.
என்ன நினைக்கிற? ஐயோ, என்ன அவ்வளவு பெருசா இருக்கு?
என்னம்மா என்னதுமா?
சும்மாவே இருக்க மாட்டா நீ.
யாரு?
அதான்
அடி கட்டி கரும்பு முட்டு எலும்பு மிளகு போடாத சூப்பு.
இருக்கா பேச மாட்டான் போது. ஏண்டா வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறேன்?
நான் என்ன பண்ற? தவிடு புண்ணாக்கு சாப்பிட்றோமா?
மாடா நீ.
இப்ப நான் அப்படிதான் ஆகி போய்க்கிறேன்.
ஏண்டா ஏண்டா அழகு
என்னம்மா என்னம்மா எழுவு?
அம்மா வயசு ஒரே இருபது தான் ஆகிது இப்பதான்.
இருந்தாலும் என்னடா ஒரு மாதிரியா பாக்குறடா கீழே மேலையும் நெஞ்சில பார்த்ததே கிடையாதா?
பையன்.
இல்லம்மா, இன்னைக்கு தான் பாக்குறேன்.
என்ன எப்படி
அடி மூவாறு பதினெட்டு முகத்தில பார் சாந்து கொட்டி. மூவாறு பதினெட்டு முகத்தில பார் சாந்து கொட்டி. மூவாறு பதினெட்டு உனக்கு பார்க்கும் போது பொன்னம்மா, ஏ பொன்னம்மா, கோவில் மணி ஆளுதானே அனுபவம் சின்னம்மா. பார்க்கும் போது அண்ணம்மா, பொன்னம்மா, கோவில் மணி ஆளுதானே அனுபவம் சின்னம்மா.
இந்த இந்த ஆட்டத்தை நான் படிக்கிறேன்.
உன்னை வேலை கட்சி வேலை கட்சி அவன்டா. டேய் உன்னை வேலை கட்சி அவன் எந்த கண்ணாடி வச்சான்?
வச்சுக்குமா, என்ன பண்றது?
எந்த பைபாஸ் வச்சான்? எவன வச்சான்? எவன் வச்சான்? எவன் வச்சான்?
இவர்தாம்மா.
நான் தான் வைக்க சொன்னேன்.
என்னது?
நான் தான் வைக்க சொன்னேன்.
டேய்
ஓ இருமா இருமா இருமா, நான் தான் வைக்க சொன்னேன்.
டேய் ஆம்பளை பாக்குறேன், மூஞ்சிய குத்தி போடு அப்படியே.
இரு. இல்ல இல்ல, நான் நான் கூட பொம்பளைன்னு பாக்குறேன்.
என்ன பண்ணுவ நீ?
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ?
என்ன என்ன இருமா இரு இருமா,
என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ?
எடுத்துக்கணும்.
எடுத்துக்கிறேன். ஆ எடுத்துக்கிறேன். இருப்பேன்.
ஐயா எடுக்கிறீங்களாப்பா?
இல்ல ஏதோ வாய் சேர்த்த ஏதோ இப்போ செய்யட்டும் பார்த்தா. இரு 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 இருமா இரு இரு.
கூப்பிட்ட வரியா நீ? கூப்பிட்ட வரியாடா? ஏண்டா ஒரு பெண்ணு வந்திருக்கிறேன், நான் எப்படி மட்டுமே? யாரு என்ன? என் ஊரு என்ன?
என்ன என்ன சரி, எப்ப காட்டினா?
பேர் என்ன?
எப்பமா காட்டினா?
ஏண்டா ஏன் இருக்கிற லட்சணம் என்ன?
ஓ ஆ என்னம்மா என்ன இரு இரு இருமா.
உன் மூஞ்சி என்ன? உன் நடை என்ன? காகாவலி ஏய் எய்ட்ஸ் வந்து நடிக்கிறேடா.
அது மோ அதுக்கே நாங்கள் தலைவர்.
அம்மா, ஆம்பளைங்க நாங்க, நீ எவ்வளவு அடி அடிச்சாலும்
ஓ
வாவா இருக்குடா, இருக்கு வாங்க அங்கிள்.
இரு இரு.
டாடி அங்கிள் பாபரி நானா?
ஐயோ தாடியா? ஐயோ ஐயோ.
ஏய்
ஓ ஆம்பளைங்க நாங்க, நீ எவ்வளவு அடி அடிச்சாலும் வாங்கிப்போம்.
ஏ ம்
ஆனா நாங்க திருப்பி அடிச்சுன்னு வச்சுக்க, தண்ணி வராம கண்ணுல கண்ணுல.
என்ன பண்ணுவீங்க? ஏய் யோ ஏறி நன்னாங்க ஏறி மாமா எந்த பாலா கொப்புதாடா? ஏறி ஏறி நல்லா உழுப்பட்டுமா மகா நல்லா பறிக்கட்டுமா நல்லா பறிக்கட்டுமா? உன்னை பிரியமான கூடவே பிரியமான கூடல்.
நெக்ஸ்ட் ட்ராமா நெக்ஸ்ட் ட்ராமா
அடக்கம் அமரவிக்கும் அடங்காத யாரு?
அடங்காம என்றால் கீக்கும்.
அவங்க ஊர்ல ஊக்கத்தாங்க
எவனா போடுறான் ஆண்ட்ராய்டு இப்போ?
என்னம்மா எல்லாம் பாடுறம்மா.
எவன் எந்த ஏய் எந்த பாருங்க ஆண்ட்ராய்டு இப்போ
வச்சுக்குமா,
எந்த இது நின்றான் பாப்பா?
நல்லா இல்ல.
ஐயோ நான் அதை பாக்குறதே கிடையாது.
ஐயோ ஐயோ, பாத்துட்டியா?
திருமணம் ஆயிருக்கு. பெண்கள் எங்கடா பாப்பாங்க?
என்னம்மா
அடக்கம் அமர ஒழிக்கும், அடங்காம யாரும் ஒழித்திடும்.
ஊக்கும். ஆமா ஐயா.
தன்பால என்று தவமுடைய நெஞ்சத்தில் அன்பாயிருக்கும் மனம் பக்தர்கள் சித்தர்கள் பரம நாணிகள் போற்றக்கூடிய பாதம் எதுவோ அதுவே நம்மை காத்திருச்சிக்கிட்டு.
ஆ ஆ ம் ஆ ம் ஆமாம்மா.
ஒன்று என்றால் உலகம், இரண்டு என்றால் சூரியனும் சந்திரனும் இரண்டு, மூன்று என்றால் மும்மூர்த்திகளும் மூன்று, நான்கு என்றால் வேதமும் நான்கு.
உலகம். ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
ஐந்து என்றால் பஞ்ச பூதங்களும் ஐந்து, ஆறு என்றால் சாஸ்திரமும் ஆறு, ஏழு என்றால் அலை கடலோ ஏழு, எட்டு என்றால் அஷ்ட வசுக்களோ எட்டு, ஒன்பது என்றால் நவகிரகமும் ஒன்பது, பத்து என்றால் ஒரு குழந்தையாகப்பட்டது தாயுடைய கருவில் இருக்கக்கூடிய மாதமும் பத்து, பதினொன்று என்றால் நிகண்டு, பனிரெண்டு என்றால் குறிஞ்சி.
ஆ ஐந்து, ஆ ஆறு, ஆ ஏழு, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பத்து, ஆ ஆ ஆ ஆ குறிஞ்சி மலர்.
பன்னெண்டு வருடத்துக்கு பூக்கக்கூடிய மலர் குறிஞ்சி மலர். குறிஞ்சி என்றால் மலையும் மலையும் சார்ந்த இடம்.
ஆ இடமும் முருகப்பெருமான், ஆ பரமன், ஆமா, ஆ ரிஷிபம்,
மலை வாழக்கூடிய கடவுள் முருகனுடைய தந்தை சிவன். சிவன் ஏறுவதோ ரிஷபம். ரிஷபத்தை படைத்தவன் பிரம்மன்.
ஆ பிரம்மன்,
பிரம்மன் ஆவில இருப்பது கலைமகள்.
கலைவாணி, ஆ
கலைமகள் கையில் இருப்பது வீணை.
ஆ வீணை, நாரதன், கலகம்.
வீணைக்குரியவன் நாரதன். நாரதர் புரிவதெல்லாம் கலகம். கழக.